வணக்கம். சக்தி விநாயகர் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி சூரியன் செருக்கு செருக்கு பெறனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது முப்பது நாள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சனி சூரியன் செருக்கு பெறும். அது வந்து இந்த பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதியில இருந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில த சனிக்கு சொந்த வீடான சனி பகவான் சூரியனோட சேர்க்கை பெறார். அந்த சூரியன் வந்து பாத்துட்டீங்கன்னா சனியோட வீட்டுல நீச்சம் பெறார். பொதுவாகவே சனிக்கும் சூரியனுக்கும் ஒரு ஆகாத கிரகம். சூரியன் ஒரு ஒளி உள்ள கிரகம், சனி ஒரு இருள் உள்ள கிரகம். எப்பவுமே இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது உங்க ராசிக்கு பத்து குடையவன் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனியோட சேர்க்கை பெறனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? பட் விருச்சிக ராசி பொறுத்தளவு சனி கெட்டவர், சூரியன் நல்லவர். எப்பவுமே சனி வந்து ஒரு விருச்சிக ராசியில பகப்படுறார், சூரியன் ஒரு நட்பு கிரகமா இருக்கார். அது உங்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதியே பத்து குடையவன் நாலுல இருக்கும் பொழுது தொழில ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாதிப்புகள் ஓரளவுக்கு வரலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில உங்களுக்கு எவ்வளவு லாபங்கள் கொடுத்தாலும் அந்த சனி வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விரயத்தை கொண்டு போய் விட்டுருவார். ஆனா அது சுப விரயமா உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சனி சூரியன் இருந்தாலுமே கூட உங்க ராசியை வந்து யார் பாக்குறா அப்படின்னா குரு பகவான் பாக்குறார். ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே விருச்சிக ராசி பொறுத்தளவு குழப்பங்கள் அதிகமா இருக்கும், பயம் அதிகமா இருக்கும். மத்தவங்களுக்குன்னா முன்னாடி போய் நின்று சரி பண்ணுவீங்க. அதே உங்களுக்கு எடுத்து போ எடுத்து பண்ணும் பொழுது பதற்றம், குழப்பம், பயம், இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எப்பவுமே இருக்கும். அது நாலாம் இடத்துல வந்து சனி சூரியன் வந்துட்டார். அது எந்த கிரகத்துக்கு ஆகாத கிரகமும் உங்க தொழிற்ஸ்தானாதிபதி அங்க வந்துட்டார். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒரு மந்த நிலையும் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலுங்கிறது உருவாகலாம்.
அந்த தொழில்ல மத்தவங்களை நம்பி நீங்க எந்த ஒரு விஷயமும் நீங்க பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களைய ஏமாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். நம்பிக்கை துரோகங்கிறது நடைபெறலாம். பட் என்னன்னா, குரு உங்க ராசியை பாக்குறதுனால என்ன ஆகுன்னா, ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம், உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பட் சனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த சனி தன்னுடைய வீட்டுல, சொந்த வீட்டுல வந்து ஒரு ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு ஒரு இத்தனை நாள் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையும். நிறைய பேர் வந்து சார் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நான் ஒரு நான் என்னால நிரந்தர வேலையில இருக்கவே முடியல, என்னால வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போனாலும் அங்க தேவையில்லாத பிரச்சனை வருது, பண்ணாத தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன், எந்த ஒரு தப்புமே பண்ணல, எனக்கு அங்க தண்டனை வந்தது, எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் அங்க அவங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க, என்கிட்ட வேலை கத்துக்க என்கிட்ட வேலை கேட்டுட்டு போனவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்ப விருச்சிகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அது இல்லாம சுப நிகழ்ச்சிகள் ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தொழிற்ஸ்தானாதிபதி வந்து சூரியன் வந்து உங்ககிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு சுப விரயங்கள் மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, சார் சொந்த தொழில் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாராளமா சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். சார் பார்ட்னர் போட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பார்ட்னர் சார்ந்த தொழில்ல நீங்க பண்ணாதீங்க. எதுக்காக பண்ணக்கூடாதுன்னா, சூரியனோட சனி சேர்றாரு. அப்படி சூரிய சூரியனோட சனி சேரும் பொழுது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது உங்களுக்கு நடக்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எதா இருந்தாலும் நீங்க ஒரு தனிச்சையா செயல்படும் பொழுது நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா ஒரு காலகட்டங்கிறது கண்டிப்பா இந்த முப்பது நாள் உங்களுக்கு இருக்கும். அதனால ஏதாவது சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா நீங்க தாராளமா சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். சார் ஏதாவது நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் பயணங்கள்னால நமக்கு பயன் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க வெளியூர் பயணங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை பண்ணும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போய் ஏதாவது சொந்த தொழில் பண்ணலாமா, இல்ல வேற ஏதாவது வேலைக்கு போகலாமா, இல்ல வெளிநாடு கல கடல் சார்ந்து ஏதாவது வந்து ஒரு தொழில் பண்ணலாமா, இல்ல வெளியூர் வெளிநாடு ஏதாவது போகலாமா, இல்ல வெளிநாட்டுக்கு போய் அங்க ஏதாவது சொந்த தொழில் ஏதாவது அவங்க பண்ணலாமா, இல்ல ஆல்ரெடி நான் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இப்ப இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு கோல்டனா பீரியடா இது கண்டிப்பா இருக்கும்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்புகளா கண்டிப்பா அமையும். அதே மாதிரி அந்த சொந்த தொழில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் மறுபடியும் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நினைச்சாலுமே கூட தாராளமா இந்த மாதம் நீங்க ஒரு ஆல்ட்ரேஷன் வேலைங்கிறது கண்டிப்பா நீங்க பண்ணலாம். அது உங்களுக்கு ஒரு மன திருப்திங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு ஆல்ட்ரு தொழில்ல ஒரு ஆடம்பரங்களோ ஒரு ஆல்ட்ரேஷன் ஏதாவது பண்ணியிருந்தா கூட பிடிச்சு பிடிக்காத மாதிரி இருக்கும். நீங்க உங்களுக்கு எவ்வளவு பண்ணாலும் அதுல முழு சாட்டிஸ்பிகேஷனுங்கிறது இருக்காது. அதே இந்த மாதத்துல நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கான முழு திருப்திங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஆஹ் சிவில் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப அது ஒரு அரியமான வாய்ப்பு, அரிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கடன் தொல்லைகள் கட்டக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கடன் வாங்கி தொழில பண்ணியிருப்பீங்க. சார் தொழில் பண்ணிட்டேன், எனக்கு எந்த ஒரு லாபமும் வரல, ஏதோ ஒரு கடமைக்காக ஒரு கௌரவத்துக்காக பண்ணிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு என்னால போக முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இப்ப அந்த தொழில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களுக்கு அந்த கடன்ல ஒரு பகுதியாவது உங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது நீங்க மெயினா பாத்துக்கோங்க. அதுல நாலாம் இடத்துல சனி வர்றாரு. இப்ப நாலாம் இடத்துல ஆல்ரெடி சனி இருக்காரு, சூரியன் வந்துட்டாரு. அப்படி சூரியன் வரும் பொழுது சந்திரா சந்திரன் உங்க ராசிநாதன் சந்திரன் வந்து உங்க ராசியில நீச்சம் வர்றாரு. பட் சூரியனும் உங்களுக்கு அங்க பகப்படுறாரு, தொழிற்ஸ்தானாதிபதி. சூரியன்கிற யாரு? உங்களுடைய தகப்பன். ஆல்ரெடி உங்க ராசிநாதன் சந்திரன் அம்மா. இப்ப உங்களுடைய அம்மாக்கும் அப்பாக்கும் மருத்துவ செலவுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த மருத்துவ செலவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குவாங்க. அவங்களுக்கு கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட், இப்போ ரொம்ப நாளா ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இப்ப அந்த இடம் விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு இடத்துக்கு மாத்தி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம செக் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டு கூட உங்களுக்கு வரலாம். அப்படி நீங்க மாற்றங்கள் பண்ணும் பொழுது அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளா கூட இது அமையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதிகம் நீங்க வந்து செயல்படுத்திக்கலாம். அது இல்லாம இப்ப சனி சூரியன் சேர்க்கப்பெறனால உங்களுக்கு ஏதாவது சுப விரயங்கள், இப்ப கல்யாணம் எனக்கு மேரேஜுங்கிறது நடக்கலைங்க, மேரேஜ் பத்தி எடுத்தாவே நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்ப அந்த திருமண யோகத்துங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த வாய்ப்பை தவற விடாம முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த முப்பது நாள் உங்களுக்கு ஒரு அற்புத காலமா கண்டிப்பா இருக்கும். பட் என்னதான் நம்ம வந்து ஒரு கிரகநிலையினோட அமைப்பு ஒரு சூரியன் சனி பத்தி நம்ம பார்த்தாலுமே கூட உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த மாதத்துல சூரியன் சனி எந்த இடத்துல நம்ம சுய ஜாதகத்துல இருக்கு, அந்த சூரியன் சனி நமக்கு அந்த யோகக்காரகனா இருக்காரா அப்படின்னு உங்க சுய ஜாதகத்தை பார்த்து அதனோட வழியில் நீங்க போகும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தருங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.